ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to 70mm channel. So எனக்கு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு gossip என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பட வாய்ப்புக்காக இப்படிமா வரம்பு மீறிய நடிகை. ஸோ பொட்டு துணி இல்லாமல் அந்த மாதிரி காட்சியில் வந்து நடிக்க தயாராகிருக்காரு. ஸோ இதனால் ரசிகர்கள் பயங்கரமான குஷி. ஸோ அந்த நடிகை வேறு யாரும் கிடையாது, நம்ம தமன்னா மில்கி பியூட்டி தான். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் ஃபுல்லாக பார்க்கணுன்னா கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா 1.25 அந்த ஸ்பீடில் பாருங்கள், உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ கடந்த 20 இயர்ஸுக்கு மேலே தென்னிந்திய சினிமாவில் முன்னணி நடிகையாக வந்து வலம் வந்துட்டுருக்காரு நடிகை தமன்னா. கடந்த சில வருஷங்களாகவே நடிகை தமன்னாவுக்கு கவர்ச்சி அப்படின்னாலே எந்த கஞ்சத்தனமும் பண்ண மாட்டேன் அப்படின்னு தாராளமாக இருக்கார். எந்த அளவுக்கு வேணுமானாலும் கவர்ச்சி காட்ட தயாராக இருக்கேன் அப்படின்றத ரொம்ப ரொம்ப ஆணித்தனமாக சொல்கிறாரு. அவங்கக்கிட்ட கதை சொல்ல வர்றவங்ககிட்டையும் வந்து கவர்ச்சி சீனே இல்லைனாலும் ஒரு சீன் ஒரு 5 நிமிஷம் சீன் வைங்க, நான் வந்து எல்லாத்தையும் வந்து கழட்டி போட்டு வரேன் அப்படின்ற மாதிரி தான் வந்து அவர் சொல்லிட்டு இருக்கிறாரு. ஸோ அதிலும் குறிப்பாக தமிழ் படத்துலேயே வரம்பு மீறிய கவர்ச்சி வந்து ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு படம் நடிக்க கிடைக்கிது. இந்த படத்தில் வந்து அதிக கவர்ச்சி காட்டி நம்ம அடுத்தடுத்து தமிழ் படத்தில் நடிக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் வந்து அந்த ஆக்ஷன் படத்தில் சுந்தர்சி டைரக்ஷனில் ஸோ அந்த ஆக்ஷன் திரைப்படத்தில் வந்து நடிச்சிருப்பார். ஸோ அதில் வந்து பின்னாடி பாதி பின்னழகில் வந்து பாதி தெரியபடியாக வந்து மோசமான ஆட்டம். ஸோ அதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நடிகை தமன்னாவுடைய பின்னழகில் பாதி தெரிகிற மாதிரியான ட்ரெஸ்ஸில் முதல் தடவை ரசிகர்கள் பார்த்தது. ஸோ படு மோசமான ஆட்டம் போட்டு ஆச்சரியத்திலே வந்து அழுத்திருக்காரு, எல்லாருக்குமே ஒரு சர்ப்ரைஸ் கொடுத்துருக்காரு அப்படின்னு தான் சொல்லும். ஸோ இந்த நிலையில் வெப் சீரிஸ் சிலவற்றில் படு மோசமான படுக்கறை காட்சிகளை நடிச்சிருப்பார். ஸோ நடிகை தமன்னா இவர் பாலிவுட்டுக்கு போனதுக்கப்புறம் அங்கே வந்து கவர்ச்சினாவே வந்து தூக்கி போட்டு செய்கிற அந்த அளவுக்கான கவர்ச்சியில் வந்து இறங்கி நடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ ஒரு சேஃப்டிக்காக ஒரு லவர் வச்சுப்பாங்க பாலிவுட்டில் எப்பவுமே. அதுதான் வந்து விஜய் வர்மா அப்படின்றவரை காதலிக்கிறேன் அப்படின்னு சொல்லி கூட வச்சிருக்கிறாரு. அவரே வந்து கல்யாணமும் பண்ணிக்க போகிற அப்படின்ற தகவல் இருக்குது. ஆனால் கூடிய சீக்கிரம் கல்யாணம் மட்டும் பண்ண மாட்டாங்க, பிரேக்கப் ஆயிரும் அப்படின்ற நிலைமை தான் இருக்குது. ஸோ அதனை உறுதிப்படுத்தும் விதமாக ரெண்டு பேருமே அடிக்கடி வந்து வெளியே சுற்றுறாங்க, செய்கிறாங்க. ஒரு சேஃப்டிக்காக கூடயே வச்சிருக்காரு தமன்னா. ஸோ தொடர்ந்து படங்களில் பிஸியாக நடிச்சிட்டு இருக்கக்கூடிய இவர் பட வாய்ப்புக்காக எந்த அளவுக்கு வேண்டுமானாலும் கவர்ச்சியில் இறங்கி அடிக்க தயாராக இருக்கேன் அப்படின்றத சொல்லாமல் சொல்லியிருக்காரு. இந்த நிலையில் முதல் முறையாக ஆடை ஏதும் இல்லாமல் பிறந்த மேனியாக சில காட்சிகளில் கிட்டத்தட்ட ஒரு 30-35 செகண்ட் காட்சிகளில் நடிக்க சம்மதம் தெரிவித்தது மட்டும் இல்லாமல் கான்ட்ராக்டும் சைன் பண்ணியிருக்காரு ஒரு ஹிந்தி படத்தில். ஸோ நடிகை தமன்னாவுக்கு பயங்கர ஏறுமுகமாக தான் இருக்குது. அவர் எப்போ ட்ரெஸ்ஸை வந்து கழட்ட ஆரம்பித்தாரோ அதுக்கப்புறம் அவருக்கு வந்து பணம் கொட்டோ கொட்டுன்னு கொட்டுது. ஒரு சில பாடல் காட்சிகள் ஒரு சில சீன்ஸுக்கே வந்து கோடிக்கணக்கில் சம்பளம் வாங்கிட்டு இருக்காரு. ஸோ ஹாலிவுட் வெப் சீரிஸ் ஒன்றில் நடிக்க வந்து ஒப்பந்தமாக இருக்கார் நடிகை தமன்னா. இந்த முடிவு எடுத்ததுக்கான காரணம் அது வந்து ஒரு ஹாலிவுட் வெப் சீரிஸ்னு சொல்லப்படுது. ஸோ அது என்னன்றதை பொறுத்திருந்து பார்ப்போம். நடிகை பிரியங்கா சோப்ரா ஹாலிவுட் நடித்த போது இதே தான் செஞ்சார். பிரியங்கா சோப்ராக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்தியன் ஆனால் அவருக்கு ஹாலிவுட்டில் சான்ஸ் கிடைக்கும்போது ட்ரெஸ்ஸை கழட்டணும் அப்படின்னு சொல்லி தான் வந்து கழட்டி கூட்டிகிட்டு போயிட்டாங்க. ஸோ அதையும் வந்து தாராளமாக செஞ்சார். இந்த நிலையில் நடிகை தமன்னாவுக்கும் ஹாலிவுட் cinema நடிக்க ஆசை, ஆடைகளை வந்து துறக்க வேண்டிய சுச்சுவேஷன், அதெல்லாம் ஒரு விஷயமாங்க, மேட்டரே கிடையாது அப்படின்னு சொல்லி ஆடையை திறந்துட்டார் நம்ம தமன்னா.
ஸோ இந்த வெப் சீரிஸில் நல்ல வரவேற்பு பெறும் பட்சத்தில் ஹாலிவுட்டில் ஒரு ரவுண்டு வரலாம் அப்படின்னு சொல்லி நடிகை தமன்னாவுக்கு ஆசை போல் அப்படின்னு தெரியுது. ஸோ எது எப்படியோ நடிகை தமன்னாவை ஆடை இல்லாமல் ஒரு முத்த காட்சியில் பார்க்குறதுக்கு எல்லாமே வந்து ரொம்ப ஆவலாக தான் இருக்காங்க. அவர் எங்கே போனாலும் தன்னுடைய பின்னழகு கொஞ்சம் தூக்கலாக காட்டிகிட்டே போகிறாரு. ஸோ அதையும் வந்து வெறித்தனமாக வந்து ஹாலிவுட்டில் வேட்டையாடுவாங்க அப்படின்றது எந்த சந்தேகமும் கிடையாது. பிகினியில் போடுவாங்க, அப்புறம் வந்து ஆடையே இல்லாமல் போடுவாங்க. அந்த மாதிரியான படுக்கை காட்சிகள் ஹாலிவுட்டில் எந்த அளவுக்கு வச்சு செய்கிறாங்க, பாலிவுட்லேயே அப்படி செய்கிறாங்க, ஹாலிவுட் போனால் சும்மா இருப்பாங்களா, எப்படி செய்ய போகிறாங்க அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து மூவிஸில் பார்ப்போம். ஸோ நடிகை தமன்னாவுடைய இந்த மூவை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.